அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும், செவ்வாய் தனுசு ராசியிலையும், புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 14ஆம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் 29ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி 5ஆம் தேதி முதல், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும், ராகு பகவான் கும்ப ராசியிலையும், கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், விசாகம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சுக்கிர பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல செவ்வாயுடைய வீட்டுல சஞ்சாரம் செய்றார். அதுவும் பாக்கியாதிபதியான புதனோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்கிறது நல்ல அமைப்பு தான். சுக்கிர பகவான் மார்கழி 5ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல வந்தமர்வார். குருவுடைய பார்வையில இருப்பார். லாபாதிபதியான சூரியனோட இணைந்து குரு பார்வையிலையும் வருவது யோகமான அமைப்பு தான். இந்த மாத துவக்கத்துல துவக்க நாள் அன்னைக்கு, முதல் நாள் அன்னைக்கே சந்திரன் உங்க ராசியில வந்தமர்வார். அப்போ தொழில் பற்றிய எண்ண ஓட்டங்கள் உங்க மனசுல அதிகம் ஓடும். துலாம் ராசி என்பர்கள் இந்த மார்கழி மாதத்துல தொழிலை பற்றி, வேலையை பற்றி, வியாபாரத்தை பற்றி என்ன பண்ணலாம், என்ன திட்டங்கள் செய்யலாம், இந்த மாதிரியான எண்ண ஓட்டத்தோட அதிகமா இருப்பீங்க. ஆனா மனசு கொஞ்சம் அலைப்பாயும். இந்த மாதத்துல குழப்பங்கள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்தியாகும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. உங்க ராசி அதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறதுனால நிச்சயமா இந்த காலகட்டத்துல தன வருமானம் சிறப்பா இருக்கும். நீங்க ஓடி ஓடி உழைக்கணும், அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பணம் பொருளாதாரத்துல எந்த குறையும் பெரும்பாலும் இருக்காது துலாம் ராசி என்பர்களுக்கு. ஆனா பணத்தை கையாளும் விதத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது யாருக்கு பணத்தை கொடுக்கறது, பணத்தை எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு ஏதாவது உதவிகள் பண்றேன்னு பெருசா பட்ஜெட் எடுத்து கொடுத்துடுறது, இல்ல நண்பர்கள் உடனே கொடுத்துடுறேன்னு கைமாத்தா கேட்டாங்கன்னு கொடுத்துட்டு லாக் ஆயிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க. ஒரு சிலர் நண்பர்கள் சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க, சொந்தக்காரங்க சொன்னாங்கன்னு எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு லாக் ஆயிடுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது. கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆறாம் அதிபதி கடன் ஸ்தானாதிபதியான குரு பகவான் வக்கரமாகி உங்க ராசியவே பார்க்கிறார். இந்த அமைப்பு நிச்சயமா உங்களுக்கு கடன் கேட்டா கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஒரு சிலர் தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்கு, புதிய கிளை அமைக்கிறதுக்கு வங்கியில கடன் கேட்பாங்க. அதுக்கான கடனும் இந்த காலகட்டத்தில் கடன் உதவிகள் ஈஸியா கிடைக்கும். சுக்கிரனும் புதனும் இணைந்து இரண்டாம் இடத்துல இருக்காங்க. வாக்குஸ்தானத்துல புதன் இருக்கார். புத்தி கூர்மையோட பேசுவீங்க. சுக்கிரன் தனஸ்தானத்துல இருக்கார், வாக்குஸ்தானத்துல இருக்கார். அழகா பேசுவீங்க. உங்க பேச்சுனால ஈஸியா மற்றவங்களை கவருவீங்க. அறிவுபூர்வமாகவும் அழகாகவும் பேசுவீங்க. எந்த இடத்துலையும் அழகா பேசியே காரியத்தை சாதிச்சிருவீங்க. எந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி பேசினா நமக்கு வேலை நடக்குங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். எப்படி பேசுனா இந்த இடத்துல நம்ம சாதிக்க முடியுங்கிற ஒரு மதி நுட்பத்தோட செயல்படக்கூடிய நல்ல மாதம் இந்த மார்கழி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் சூரியன் இணைவு, அதாவது தனஸ்தானாதிபதி லாபாதிபதி இணைந்து முயற்சி ஸ்தானத்துல இருக்காங்க. குரு பார்வையில வேற இருக்காங்க. அப்ப நிச்சயமா 100% நீங்க எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். லாபஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் இணைந்து தனக்காரகன் குரு பார்வையில இருக்காங்க. அப்ப தன வருமானத்துக்கு எந்த குறைவும் இந்த காலகட்டத்துல இருக்காது. உங்க முயற்சி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்க முயற்சி உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்துல நிறைய டிராவல் பண்ணுவீங்க. பயணங்களால அனுகூலம் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். சிறுதூர பயணங்கள் நல்லா இருக்கும். வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு சிலர் பத்திரப்பதிவு பண்ணுவீங்க. ஏன்னா பத்திரப்பதிவுக்கு காரக கிரகமே புதன் பகவான் மூன்றாம் இடத்துல மார்கழி 14ஆம் தேதிக்கு பிறகு வருவார். ஏதோ ஒரு வகையில சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்துல இருக்கும். ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகளும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு. ஒரு சிலர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலனா கூட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான ஒப்பந்தங்கள் போடுவீங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா வரும். கன்ஃபர்மேஷன்ங்கிறது இந்த மாதம் நிச்சயம் உருவாக்கும். நிறைய பேருக்கு குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகமா மனசுல ஓடும். குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், குழந்தைகளுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் செஞ்சு கொடுக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், அவங்க நலனுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணணும், இப்படி நிறைய பிளான் பண்ணி அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்வீங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றமும் நல்லாவே இருக்கும். குழந்தைகள் உங்க பாராட்டுகளை பெறுவாங்க. குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல சாதகமான காலகட்டம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ராகு இங்க கடந்த காலகட்டங்கள்ல தனிச்ச நிலையில அமர்ந்து குழந்தை பாக்கியத்துல தடங்கல்களை உண்டு பண்ணியிருப்பார். குழந்தை ஸ்தானாதிபதி சனி பகவானும் 6ல மறைஞ்சிருக்கார். அதனால குழந்தை பாக்கியத்துல அந்த அளவுக்கு சாதகமான நிலை கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்காது. ஆனா இப்போ குரு பார்வையில ஐந்தாம் இடம் வரும் காரணத்தினால, அதே மாதிரி குழந்தை காரகனான குரு பகவானும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் நிச்சயம் நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். குழந்தை ஸ்தானமும் குழந்தை காரக கிரகமும் கனெக்ட் ஆயிடுச்சு. இன்னொன்னு, குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் வக்கரமாகி சஞ்சாரம் செய்கிறார்.
கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கொடுக்கும். அதுவும் குறிப்பா குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்னுமே சாதகமான நிலைங்கிறது இருக்கும். ஏன்னா ராகு ஏதாவது ஒரு வகையில ட்ரீட்மெண்ட்டை ஏற்படுத்துவார் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில. ஏழாம் அதிபதி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல இருந்து குரு பார்வையில வர்றார், சனி பார்வையிலையும் வருவார். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு சிலர் ஓன் பிசினஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. மனசுக்குள்ள முதலாளி ஆகணும், நான் தனிச்சு நிக்கணும், சுயமா பெரிய அளவுல முன்னேறி வரணும், இப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் இந்த மார்கழி மாதத்துல அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பெரிய அளவுல பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும், நாமளும் சமுதாயத்துல நல்ல பெயர் புகழ் மதிப்பு மரியாதையோட இருக்கணுங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை இந்த மார்கழி மாதம் அதிகம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும். ஆனா சின்ன சின்ன மனஸ்தாபங்களை அவ்வப்போது சனியுடைய பார்வை ஏற்படுத்துங்கிறதுனால கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் வராது. ஏன்னா குரு பார்வையில தான் செவ்வாய் இருக்கார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. நண்பர்கள் மூலம் அனுகூலம் இருக்கும். ஒரு சிலர் நண்பர்களோட அதிகம் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. நண்பர்களோட பயணங்கள் பண்ணுவீங்க. மனைவியோட கணவனோட இணைந்து நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க. கூட்டாளிகள் ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம், கலத்திர ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம். இந்த இடத்ததிபதி மூன்றாம் இடத்துல பயணம் சார்ந்த விஷயங்களை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நிச்சயமா பயணங்கள்ங்கிறது கூட்டாளிகளுடனும் உங்க வாழ்க்கை துணையுடனும் அதிகமா இருக்கும். தூரதேச பயணங்கள் ஒரு சிலர் மேற்கொள்வீங்க. இன்ப சுற்றுலா செல்வது, ஆன்மீக சுற்றுலா சென்று வருவது, இந்த மாதிரியான அமைப்புகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். நீண்ட காலமா திருமண முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க சுய முயற்சியினால வெற்றிங்கிறது கிடைக்கும். நீங்க முயற்சி எடுத்து திருமணத்தை ஓகே பண்றது, உங்க திருமணத்துக்காக நீங்க ஸ்டெப் எடுத்து அதுல வெற்றி காண்பது, இந்த மாதிரியான அமைப்புகள்ங்கிறது இருக்கும். ஆனா காதல் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. வீட்டுல உங்க காதலை எடுத்து சொல்ல போறீங்கன்னா கூட கொஞ்சம் பார்த்து கவனமா பேசுங்க. அவசரப்பட்டு எதுவும் வார்த்தைகளை விட்டுட வேண்டாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி காதல் ஸ்தானாதிபதி ஆறுல மறைந்த நிலையில இருக்கிறதுனால காதல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்கனவே இங்க ராகு இருக்கார், குரு பார்வையில இருக்கார். இருந்தாலுமே கொஞ்சம் கவனமா செயல்படணும் காதல் சார்ந்த விஷயங்கள்ல. காதலர்களுக்கிடையே சின்ன சின்ன மன வருத்தங்கள் அவ்வப்போது ஏற்பட்டாலுமே உடனே அதுக்கான தீர்வும் கிடைக்கும், சமாதானம் ஆயிடுவீங்க. லாபஸ்தானத்துல 11ஆம் இடத்துல கேது இருக்கார். இந்த காலகட்டத்துல அரசு தேர்வுகள் நீங்க துணிஞ்சு எழுதலாம். Group 1, group 2, state government exam, central government exam, bank exam, railway exam, இது எல்லாத்துக்குமே சாதகமான காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன்னா குரு சூரியன் தொடர்பு கிடைச்சிருச்சு. சூரியன்கிறவர் state government, Rahu central government, இந்த இரண்டு கிரகங்களையுமே குரு பார்க்கிறார். அதனால ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அரசு ரீதியான எக்ஸாம் அவசியம் நீங்கள் எழுதலாம். அதில் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அரசியலில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த ஆர்வம் இந்த காலகட்டத்தில் அதிகமா தூண்டும். ஏன்னா சூரியனை குரு பார்க்கிறார். சூரியன் அரசாங்க காரகன், செவ்வாயும் அங்க இணைந்த நிலையில இருக்கார். அதனால அரசியல் ஆர்வம் ஆட்டோமேட்டிக்கா இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அரசியலுக்குள்ள ஒரு சில துலாம் ராசி அன்பர்கள் ஈடுபடுவீங்க. அரசியல்ல இணைந்து உங்களுக்கு அரசியல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பும் நிறைய பேருக்கு இருக்கு. பொதுநல தொண்டு செய்யக்கூடிய ஆர்வம் இந்த மாதத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல அதிகரிக்கும். இந்த மாதம் சிறப்பா அமைய துலாம் ராசி அன்பர்கள் என்ன தெய்வ வழிபாடு பண்ணலாம்னா குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ணணும். குலதெய்வ அருளாசி உங்களுக்கு மிக சிறப்பா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு பண்றது மூலமா மிகப்பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் இந்த மாதத்துல இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாடு, உங்களுக்கு பிடிச்ச அம்மன் வழிபாடு நீங்க பண்ணலாம். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.